திருக்கோவிலூரில் கையுந்துபந்து மற்றும் கைப்பந்து கோடைகால சிறப்பு பயிற்சி முகாம் நிறைவு விழா நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திருக்கோவிலூர் ஒன்றியத்தில் அங்கவை சங்கவை பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் அருகே உள்ள விளையாட்டு மைதானத்தில் கையுந்துபந்து மற்றும் கைப்பந்து கோடைகால சிறப்பு பயிற்சி முகாம் உடற்கல்வி இயக்குநர் சுதர்சன் ராஜகம்பீரம், உடற்கல்வி ஆசிரியர்கள் மலர்கொடி, காமராஜ் ஆகியோர் தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. இந்த கோடைகால சிறப்பு முகாமில் சுமார் 70க்கும் மேற்பட்ட மாணவிகள் ஆர்வத்தோடு கலந்து கொண்டு சிறப்பாக பயிற்சி பெற்றனர். பின்னர் பயிற்சி பெற்ற மாணவர்களுக்கிடையே மற்றும் கைப்பந்து போட்டிகள் நடைபெற்று பரிசுகள் வழங்கப்பட்டன. கையுந்து பந்து விளையாட்டுப் போட்டிகள் வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு முதல் பரிசினை நகரத் தலைவர் முருகன் வழங்கினார். இரண்டாவது பரிசினை துணைத் தலைவர் குணா வழங்கினார். மூன்றாவது பரிசினை திமுக நகர கோபி வழங்கினார். கைப்பந்து போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு முதல் மற்றும் இரண்டாவது பரிசினை கள்ளக்குறிச்சி துணை பெருந்தலைவர் மற்றும் வழக்கறிஞர் தங்கம் வழங்கினார். பிஜி கணேஷ் தொழிலதிபர் மற்றும் சமூக ஆர்வலர் 50,000 மதிப்புள்ள கோடைக்கால சிறப்பு பயிற்சி சீருடையை மாணவிகளுக்கு வழங்கினார். மேலும் விளையாட்டு வீராங்கனைகளுக்கு சுவையான மதிய உணவு வழங்கினார். இந்த கோடைகால சிறப்பு பயிற்சி முகாமிற்கு நகர கவுன்சிலர் தங்கராஜ், கேஜி பாபு ஜோடியா தியாகு, பூபதி பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் வினோபா, ஆசிரியர்கள் செல்லப்பாண்டி, அம்பலவாணன், நடராஜ், ஜூவல்லர்ஸ் கௌதம் ஜி, தன்னார்வலர் சதீஷ் ஆகியோர் இந்த முகாமில் சிறப்புடன் நடைபெற்று முடிக்க பெரும் உதவியாக இருந்தனர்.